வணக்கம். திமுகவுடனான முதற்கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை Congress முடித்துள்ள நிலையில் உள்ளே என்னதான் நடந்தது என்பது குறித்து தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்தியாவில் இன்னும் சில மாதங்களில் லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. தேசிய அளவில் பார்க்கும்போது பாஜகவிற்கும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி. அதேபோல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு இடையேதான் நேரடி போட்டி இருக்கும். இதற்கிடையே திமுக கூட்டணியில் இருக்கும் முக்கிய கட்சியான Congress உடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திமுக நடத்தியது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்த இந்த கூட்டத்தில் Congress க்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குவது, எந்த தொகுதிகளை ஒதுக்குவது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைக்காக டெல்லி Congress இல் இருந்து முக்கியமான பொறுப்பாளர்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தனர். நேற்று டெல்லியிலிருந்து சென்னை வந்த அவர்கள் முதலில் சத்தியமூர்த்தி பவனுக்கு சென்று தமிழக Congress தலைவர் KS அழகிரி மற்றும் சட்டமன்ற குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோருடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அதைத் தொடர்ந்து அங்கிருந்து அண்ணா அறிவாலயம் சென்ற அவர்கள் திமுக தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். முதலில் Congress போட்டியிட விரும்பும் 21 தொகுதிகளை கொண்ட லிஸ்டை திமுகவிடம் வழங்கியதாக தகவல் வெளியானது. இருப்பினும் அந்த தகவலை Congress தரப்பே மறுத்தது. மேலும் கடந்த முறை Congress 9 தொகுதிகளில் வென்ற நிலையில் அதைவிட கூடுதலான இடங்களை Congress கேட்டதாக தகவல் வெளியானது. இதற்கிடையே முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு Congress தலைவர் KS அழகிரி அவர்கள் திமுக உடனான முதல் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருந்ததாக தெரிவித்தார். ஆனால் தற்போது உள்ளே நடந்த பேச்சுவார்த்தை என்பது Congress கட்சிக்கு அவ்வளவு திருப்திகரமாக இல்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் அதிகபட்சம் 4 தொகுதிகளை மட்டுமே தர முடியும் என்று திமுக கூறியுள்ளது. நெல்லை, கன்னியாகுமரி, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய 4 சீட்டுகள் மட்டுமே தரப்படும் என திமுக தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத Congress மீண்டும் பேசுவோம் என சொல்லிவிட்டு எழுந்து வந்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டெல்லி Congress தலைமையுடன் தொடர்பு கொண்ட பிறகு Congress மீண்டும் தனது பேச்சுவார்த்தை தொடரும் என தெரிகிறது. இந்த நிலையில் Congress உக்கு அதிகபட்சம் 6 சீட்டுகள் மட்டுமே தர திமுக முடிவு செய்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் கூறுகிறது. நேற்று நடந்த பேச்சுவார்த்தையிலும் கூட கிட்டத்தட்ட அதே பாணியில்தான் திமுக பேசியுள்ளது. எனவே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது 6 சீட்டு உறுதியாகலாம் என தெரிகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.